பிரியமானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இந்த ஓய்வு நாளில் உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானத்திற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனத்தை நாம் கவனத்தில் கொள்ளுவோம். சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி நாலு ஒன்றை வாசிக்கிறேன். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்றார். பாருங்க, இந்த உலகத்துல மனிதனோடு கடவுள் இருந்து கொண்டு மனிதன் மூலமாக கடவுளுடைய திட்டத்தை பூமியில நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தேவனாய் கர்த்தர் பூமியில மனுஷனை உண்டாக்குனார். உங்களை உண்டாக்கியிருக்கிறார். அப்படி உங்களை உண்டாக்கியிருக்கிறாரு, உங்கள் பிள்ளைகளை உண்டாக்கியிருக்கிறார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்களை உண்டாக்கியிருக்கிறார். அதனால் சில நேரத்தை நம்ம சொல்லுவோம், நான் பிறந்தது வேஸ்ட்டும்போம். பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம், நீ உன்னை பெற்றது வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. படைக்கும் பொழுதே அவனுடைய வாழ்க்கையில் இதை செய்ய வேண்டும் என்று கடவுள் தீர்மானித்து விடுகிறார். அதை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே தாவீது அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவானவர். ஏன்னா நான் பிறந்தது, நீங்கள் பிறந்தது ஒரு நோக்கத்தோடு பிறக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் நம்மளை அதுக்கு தான் பூமிக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். அதனால் இங்கே பாருங்கள், சோர்ந்து போகிற சூழ்நிலை தாவீதுடைய வாழ்க்கையில். ஒரு பக்கம் யார்? சவுல் துரத்துறார். ஒரு பக்கம் பார்த்தா பெலிஸ்தர்களுடைய படைகள், ஒரு பக்கம் தாவீதுடைய நெருக்கம், வித்தியாசமான அனுபவம். நீங்கள் சங்கீதங்களை வாசித்தீங்கன்னா தாவீது அப்படியே சில இடத்துல புலம்புவார், சில இடத்துல துதிப்பார், சில இடத்துல வைராக்கியத்தின் காரியங்களை வெளிப்படுத்துவார். பயங்கரமாக இருக்கும் அதெல்லாம். இதே போல தான் இங்கே பார்க்குறோம். சொல்கிறார் பாருங்கள், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கிறார். அப்போ நம்முடைய கை இருக்க பாருங்க, போர் செய்ய வேண்டிய கை, அதாவது யுத்தம் என்ன பண்ண தெரியுமா? யுத்தத்திற்கு விரல் இருக்க பாருங்க, யுத்தத்துக்கு படிப்பிக்கப்பட்டதான செயல்பாடுகள். ஆனால் இதை எடுத்துகிட்டு போய் யாராவது ஒருத்தர் அடிக்கணும், சண்டை போடணும், அதை குறித்து அல்ல. நம்முடைய எதிர்காலத்தின் காரியங்களை, நம்முடைய சந்ததியை கெடுக்கிற, பூமியில மனித குலத்தை கெடுத்து கொண்டிருக்கிற தீய ஆவிகளோடு நாம் என்ன பண்ணணும்? போரிட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். யுத்தம் செய்து ஜெபிக்க வேண்டியதை யுத்தம் செய்ய வேண்டும். மன்றாடி ஜெபிக்க வேண்டிய காரியத்தில் மன்றாடி ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, தாவீது அதான் சொல்றார், என் கைகளை போருக்கு ஆயத்தப்படுத்துகிறார், என் விரல்களை என்னது யுத்தத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றார். போராயிருந்தாலும் யுத்தம் பெரிய சண்டையா சின்ன சண்டையா, பெரிய ஆவிகளா சின்ன ஆவிகளா பார்க்கக்கூடாது. தேவ ஆவி உங்கள் மேல் இருக்கிறார். பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது இல்லையா? பிரியமானவர்களே, அப்போ நம்ம இந்த காரியத்தை என்ன பண்ணணும்? உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த நாம், அறியாத ஜனங்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள ஒவ்வொருத்தரும் மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் பாவம் என்னன்னு தெரியாது, நீதி என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு செய்கிறது அநியாயம் எதுவுமே தெரியாது. அவர்கள் நல்லவர்கள் தான். மனிதர்கள் யாவரும் கெட்டவர்கள் இல்லை. எல்லா பிற குழந்தையும் பிறக்கும் பொழுது நல்ல சிந்தனையோடு நல்ல திட்டத்தோடு தான் கடவுள் பூமிக்கு அனுப்புகிறார். அப்போ அவர்களுடைய வாழ்க்கையை தீமையான காரியத்தை கொண்டு போய் நல்லவர்களை கெட்டவர்களாக மாற்றுகிற சில ஆவிகள் பூமியில் உண்டு. சில ஆவிகள் என்றால் பல ஆவிகள் உண்டு. அந்த ஆவிகளை மேற்கொள்வதற்கு நம்முடைய கையை யாருடைய இடத்துக்கு கொடுக்கணும்? தேவனிடத்தில் கொடுக்க வேண்டும். கடவுளிடத்துல கையை கொடுக்கணும். அப்படின்னா வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும். ஆண்டவருடைய திட்டத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படி சொல்லணும். தாவீதுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா போராட்டம் இல்லாத நாளே கிடையாது. ஆனாலும் தாவீது துதிபாடி மகிழ்ந்தார். அதனால எதிரியை கண்டு அஞ்சுறதுக்கு தாவீது அல்ல. சவுலை கண்டு ஓடுறாருன்னு நினைக்கிறீங்களா? அதே இடத்துல பார்க்குறோம், சவுல் துரத்துற இடத்தெல்லாம் தாவீது போய் பதுங்குறாரு அப்படின்னா சவுலுக்கு பயந்து போய் பதுங்கலை. எங்கே எதிர்த்து நம்ம நின்றுட்டோம்னா சவுலை நம்ம அடித்து கொன்னாலும் கொன்னுடுவோம், கை கேட்காது. ஆனாலும் கர்த்தர் அபி அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேலே நான் கை வைக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டியாவே அவர் ஒதுங்கி போகிறார். சில நேரத்தில் நீங்கள் ஒதுங்கி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கோலை கிடையாது, புரியுதா? நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, உங்கள்கிட்ட யாராவது அடிக்கடி பிரச்சனை பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, அப்படியே தொல்லையாக இருக்குங்க, நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன், அதனால் நான் ரொம்ப போகிறேன், அதுதான் உண்மை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொண்டதுனால இந்த காரியங்கள் கோபம் வரும். அதனால் அதில் என்ன பண்ணணும்? எல்லையை தாண்ட விடாதபடி கர்த்தர் கூட இருப்பார், புரியுதா? அதனால தான் சவுலுக்கு தாவீது பயந்து ஓடலை. சவுலு மேலேயும் கர்த்தருடைய அபிஷேகம் இருந்துச்சு. அந்த மனுஷன் அதை என்ன பண்ணிட்டான்? இழந்துட்டான். அதனால் என் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் தீய ஆவிகளோடு நாம் போராடணும். அதுதான் இந்த மனித குலத்தையே என்ன பண்ணுது? ஆட்டி படைக்குது. எல்லா மனிதர்களாய் வாலிப சேனைகளை இன்னைக்கு பார்க்குறோம், தீய வழிகளில் ஓடிட்டுருக்கிறாங்க. குடும்பங்களில் பிளவுகள், தொழில் நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தோற்று போயிடுறாங்க. பயங்கரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்முடைய மனதில் ஒரு பெரிய வைராக்கியத்தையும் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் நின்று அந்த தீய சக்திகளை அழிப்பதற்காக ஒரு பெரிய உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு என்ன பண்ணணும், ஆவியிலே சினங்கொண்டு எழும்ப வேண்டும். அதுதான் அந்த கையெடுத்துட்டு போய் நல்லா பேர் அடிக்கவோ அந்ததல்ல. அவர் சொல்கிற அந்த கையை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் அப்படின்னா, தாவீது ஆடு மேய்க்கும் போது பாருங்க, இந்த கோலியாத்துக்குன்னு ஒரு மனுஷன் வருவான், அவனை நீ அடிக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கல. ஆடுகள் மேய்க்கிறவன் கையில் என்ன இருக்கும்? ஒரு கவுண்டி இருக்கும், ஒரு கல் இருக்கும். எதையாவது கண்டதை ஏதாவது நமக்கு நாட்டு கிராமப்புறத்தில் பார்த்துருக்கோம், ஆடு மேய்க்கிறவன் கையில் என்ன இருக்கும்? ஏதாவது கோல் இருக்கும், கவுண்டி இருக்கும்.
அதை வச்சுட்டு இந்த சின்ன பிள்ளை ஆடு மேய்க்கும் போது ஏதாவது ஓணான் அடிக்கிறது, ஏதாவது குருவிகள் அடிக்கிறது, இப்படி பயன்படுத்திட்டு பார்ப்போம். இதே போல் தான் தாவீது கையில் வச்சுருந்துருக்கிறார். ஆனால் நாட்கள் வந்த பொழுது பார்த்தீங்கல்ல, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, சவுலுடைய படையை இஸ்ரவேல் இராணுவத்தை அச்சப்படுத்தினவன் நாற்பது நாள் அச்சப்படுத்தியிருக்கிறான். ஆனால் பாருங்கள், தாவீது கண்ட மாத்திரத்தில் அவன் தொடையெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. ஏன் தெரியுமா? தாவீது போன உடனே அவன் சொல்கிறான், நான் என்ன நாயை என்னை அடிக்க வரேன். அப்போந்தான் தாவீது சொன்னார், என்னுடைய பலத்தில் அல்ல, நீ நிந்திக்கிற என் தேவனுடைய பலத்தினால நாமத்தினால வீழ்த்துறேன்னு சொல்லி ஒரே அடிதான் பார்த்துக்கோங்க, எழுந்து செத்து போயிட்டான். தலையை வெட்டி தூக்கிட்டு வர்றாரு தாவீது. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆவியில் ஒரு வைராக்கியம் தேவை நமக்கு இந்த உலகத்தில். கடைசி உலகம் பயங்கரமான பாவங்கள் பெரிய, இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இதை விட ஆயிரம் மடங்கு பாவத்துக்குள்ள மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, செயல்பட ஆரம்பிப்பாங்க. இனி வரும் காலம் பயங்கரமானது. சபைகளிலிருந்து நான் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு தூங்குவதற்காக ஆண்டவர் நம்மளை அழைக்கலை. நமக்குள்ள ஒரு வைராக்கியம் பற்றி எரிய வேண்டும். அந்த வைராக்கியத்தோடு எழும்பி நாம் யுத்தம் செய்ய வேண்டும். வைராக்கியத்தோடு செயல்பட வேண்டும். சத்துருக்கள் கைகளில், தீய ஆவிகளுக்குள் கைகளில் கிடக்கிற கட்டப்பட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆன்மாக்களை விடுவிப்பதற்காக தான் தேவன் உங்களை அழைச்சிருக்கிறார். தாவீதை மட்டும் அழைச்சாருன்னு நினைக்காதீங்க. அந்த போர் செய்ய, யுத்தம் செய்ய, ஜெயம் பெற்று வாழ, எதிரியாகிய சத்துருவை வீழ்த்தி ஜனங்களை காப்பாற்றி ஆண்டவர் பக்கமாய் பரலோகத்தை நிரப்புவதற்காக இயேசு உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். புரிஞ்சுக்கோங்க. அதான் சொல்றாரு, என் கைகளை போருக்கு, என் விரல்களையும் யுத்தத்திற்கு படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்துக்கு அனுப்புகிற மனுஷன் அல்ல. யுத்தத்துக்கு அனுப்பிட்டு நீ போய் ஏதாவது யாராவது அடிச்சுட்டு வா, நான் நல்ல செய்தி கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வெடுக்க க கடவுள் அங்கே இல்லை, கூட வந்து நிற்கிறார். தாவீதுடைய கையை பலப்படுத்துகிறார். தாவீதுடைய இருதயத்தில் ஒரு பலன் வருகிறது. தாவீதுடைய ராஜ்யபாரத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயங்கரமாக இருக்கும். சிறு வயதில் அவ்வளவு காரியங்கள்னா ராஜாவை வந்த பொழுது எப்படி இருந்திருக்கிறாருன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அதனால் பிரியமானவர்களே, உங்கள் கைகளையும் ஆண்டவர் திடப்படுத்துகிறார், யுத்தத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார். எதிரியை கண்டு பயப்படாது. எதிரினா பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, சுற்றி இருக்கிற மனிதர்கள் உங்கள்கிட்ட சண்டை போடுறாள், அவங்க எதிரி கிடையாது. அவங்களுக்குள்ளே உங்களை பகையை உண்டாக்கி கொண்டிருக்கிற தீய சக்திகளை முழங்கால முடக்கி கைகளை உயர்த்தி நாம் ஜெபிக்கும் பொழுது தேவ வல்லமை உங்களை நிரப்பப்பட்டு அந்த எதிரிக்குள்ளே மனுஷனுக்குள்ளே கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் கட்டப்படும். நல்ல மனிதர்களாய் மாறுவார்கள். உங்களோட சிநேகமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. அதனால் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் வேதத்தில் இருக்கு. கண்களை இப்போ வேதத்தின் பக்கமாய் திருப்புங்க. உங்களுக்கு அந்த ரகசியங்கள் ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார். மனுஷன் உங்களுக்கு போதிக்க வேண்டாம். நீங்கள் எடுத்திருக்கிற வேதாகமம் உங்கள் வாழ்க்கையை என்ன பண்ணுமா, பரிசுத்த ஆவியானவர் போதித்து கொடுப்பார். அதனால் இன்னைக்கு எந்த நிலையில் உட்காந்துருக்கிறீங்க, இந்த செய்தியை கேட்டு ஒருவேளை பலனற்று போயிருக்கிறேன், திடனற்று போயிருக்கிறேன், நல்லா முடியலங்க, இனிமேல் வாழ்க்கை அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓரங்கட்டப்பட்ட நிலைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். இல்லை யாராவது உங்களை ஓரங்கட்டியிருக்கலாம். இல்லை, துவக்கம் வருகிறது. இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நீங்கள் ஓய்வெடுக்கிற நேரம் அல்ல. நீங்கள் முடங்கி கிடப்பதற்காக கர்த்தராகிய தேவன் உங்களோடு பேசலை. உங்களுடைய ஓட்டம் தீவிரப்பட போகிறது. உங்கள் நடைகளை யாரும் தடை செய்ய முடியாது. உங்கள் பயணம் கடவுளால் தொடரப்படும். அதனால் நீங்கள் எழுந்து செயல்படுங்க. தாவீது சொல்கிறது போல எழுந்து செயல்படுங்க. எதை கண்டு அஞ்சாதேங்க. தீய ஆவிகளை கண்டு பயப்படாதேங்க. வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் இயேசப்பாவோடு நிற்கும் பொழுது இயேசுவானவர் உங்களை பலப்படுத்துவார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் செய்தியானது உங்களை ஊக்கப்படுத்துவது மட்டுமல்ல, வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்பதில் நான் சந்தேகமில்லாமல் சொல்லுகிறேன். கர்த்தராகிய தேவன் தாமே, இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம், நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்ட உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே தீய சத்துருக்களால் சூழப்பட்டிருக்கலாம், தீய ஆவிகளால் அவங்களுடைய வாழ்க்கை முடக்கப்பட்டிருக்கலாம். எந்த சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஒருவேளை பலவீனப்பட்டிருக்கலாம், மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உடைய பிள்ளையை தேவனாய கர்த்தர் எழுப்புங்கப்பா. நான் உனக்கு இருக்கிறேன், உன் கையை போ நான் பலப்படுத்துவேன், உன் விரல்களை யுத்தம் செய்வதற்கு ஆயத்தப்படுத்துகிறேன். எதிரியை கண்டு அஞ்சாத, என் நாமத்தினால் நில்லு. எதிரியாயிருக்கிற அந்த அசுத்தாவிகள் உன்னை விட்டு, உன்னுடைய காரியங்களை விட்டு வெளியே போகும் என்று சொல்லி எழுப்புங்க ஆண்டவரை. பொழுது வார்த்தை அப்படியே கிரியை செய்யட்டும். பரிசுத்த ஆவியானவர் நீர் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவ மகிமை அந்த வீடுகளை நிரப்பி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளை மேல் தேவனுடைய வல்லமை இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சாத்தானுடைய கிரியைகள் முற்றிலுமாய் உன் பிள்ளைகள் எழும்பி செயல்படும் பொழுது அழிக்கப்பட போறதுக்காய் ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகளோடு இருக்கிறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.